உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
Palestine Israel போர் கிட்டத்தட்ட 7 மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ஹிஸ்புல்லா இன்று தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அதற்கான ஃபுட்டேஜை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் இன்னைக்கு தனி பலஸ்தீனம் அமையும் என்பதற்கான வாக்கெடுப்பு நடக்க தயாரான சூழல் இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேல் கதிங்கலங்கி போய் ஈரான் மேல தாக்குதல் நடத்தலாமா வேணாம்ங்கிற ஒரு குழப்பத்திலே இருக்கு. இன்னொரு பக்கம் எப்பயும் போல ஹமாசுடைய பல்வேறு புதிய பிரிகேட்டர்கள் உருவாகி பல்வேறு தாக்குதலை பன்முனையில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் ஈரானும் ரஷ்யாவும் தூங்கிவிட்டார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த மேற்குலகத்திற்கு அப்படியெல்லாம் இல்லை, அவர்கள் உறக்க நேரத்திலேயே பல்வேறு திட்டங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க தான் ஈரான் விஷ் ரஷ்யா என்ற அந்த சகோதரத்துவம் கொண்ட ஒரு பாண்டிங் பவராக இருக்கக்கூடிய மத்திய கிழக்குல டாமினேட் செலுத்தக்கூடிய நாடுகளுடைய ஆட்டம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருன்னு தான் சொல்லலாம். ரஷ்யா ஒரு பக்கம் உக்ரைனோடு ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. உக்ரைனுக்கு மேற்குலக நாடுகள், நேட்டோ போன்ற நாடுகள்லாம் உதவி செஞ்சுட்டு இருக்குது. இங்க ஈரான் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடிய சூழல்ல அந்த இடத்துல பல்வேறு போர்களை சந்தித்தாலும் உக்ரைனோடு நாம் போரடி நேரடியாக போர் செய்தாலும் நாம் ஈரானோடு நிற்கின்றோம் என்ற அளவுல வந்து ரஷ்யாவுடைய தலைவர் புட்டினும் செயல்படுறாரு. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு ஈரான் வித் ரஷ்யா இந்த இரண்டு நாடுகளுடைய ஒரு நுணுக்கமான செயல்பாடு இன்னைக்கு மேற்குலகத்துல பளிச்சிருக்குன்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் ஜெர்மனியில ரஷ்யாவை சார்ந்த இரண்டு உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டு உளவாளிகளை கூப்பிட்டு மிகப்பெரிய அளவில் விசாரிச்சிருக்கு ஜெர்மனி அரசு. அங்க கிடைத்த தகவல்கள் தான் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய ஒரு அச்சத்தை நீங்க மேற்குலகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, இந்த அதிகாரிகளில் இந்த நபர்களை பிடித்து விசாரிக்கக்கூடிய அதே வேளையில அமெரிக்காவில் மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. அமெரிக்காவுடைய பெனிசூலியா என்ற இடத்துல இராணுவ தளவாடங்கள், உற்பத்தி மையங்கள், குண்டுகள், செல்கள், பீரங்கிகள் போன்ற, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா M22, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 33 என்று சொல்லக்கூடிய 130 என்று சொல்லக்கூடிய அந்த அளவிலான எம்எம்எல்லான குண்டுகள், தோட்டாக்கள் தயாரிக்கக்கூடிய ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இது எங்கன்னா அமெரிக்காவுடைய பெனிசூலியா நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு தீ விபத்து, அந்த இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள்லாம் தீப்பத்தி எரிஞ்சு கொண்டிருக்குது. அடுத்த நாள் இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இராணுவ தொழில்நுட்பங்கள், உதிரிப்பாகங்கள், குண்டுகள், பீரங்கி செல்கள் போன்ற விஷயங்கள் தயாரிக்கக்கூடிய இடத்துலையும் இதே போல ஒரு தீ விபத்து நடந்திருக்கு. ஸோ இந்த இரண்டு தீ விபத்திற்கும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெர்மனியில கைது செய்யப்பட்ட ரஷ்யாவுடைய உளவாளிகளுடைய திட்டமாக காணப்படுது அப்படிங்கிற செய்திகள், அறிக்கைகள் வருது. ஸோ இந்த இரண்டு இடத்தைங்களையும் தீ வைத்து இந்த இராணுவ தளவாடங்களை, இந்த தொழிற்சாலைகளை ஏன் எரிக்கணும் அப்படிங்கிற அடிப்படை காரணம் நாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் இந்த யூகே, யூஎஸ், அதாவது அமெரிக்கா மற்றும் இந்த லண்டன்ல இருக்கக்கூடிய இரண்டு ஆலைகளும் தயாரிக்கக்கூடிய எல்லா இராணுவ நாசகர வேலைகள் செய்யக்கூடிய தளவாடங்கள் எல்லாமே உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் அனுப்பக்கூடிய லெவலில் தான் இருந்திருக்கு. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மோட்டார் செல்கள், அதே மாதிரி பீரங்கி குண்டுகள், அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி US 153 mm அளவிலான அந்த புல்லட்டுகள், தோட்டாக்கள் வந்து இது இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே டோட்டலாக அழிக்கணும் அப்படிங்கிறதா இவங்களுடைய திட்டமாக காணப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இவங்க வந்து இவ்வளோ பெரிய தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அப்போ நிச்சயமாக ஈரானும் ரஷ்யாவும் கூட்டு சேர்ந்து கொண்டு இன்னைக்கு உக்ரைனுக்கு தயாரித்து அனுப்பக்கூடிய அந்த ஆலைகளையும் அழிச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு தயாரித்து குண்டுகள், பீரங்கிகள், துப்பாக்கிகள் செலுத்தக்கூடிய அந்த ஆலையும் தீ வச்சு எரிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் போதே புரிஞ்சு போச்சு, மேற்குலகத்தில் இந்த இஸ்ரேல் மற்றும் இந்த உக்ரைனுக்கு என்ன வகையான இராணுவ தளவாடங்களை அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் ஏற்றுமதி செய்ய நினைத்தாலும் அந்த இடத்திற்கு போய் எங்கள் உளவாளிகள் தீ வைப்பார்கள், அதை அழிப்பார்கள் என்ற செய்தி அன்னைக்கு அழுத்தம் திருத்தமாக மேற்குலக நாடுகளுக்கு ரஷ்யாவும் ஈரானும் கொடுத்திருக்கு. ஸோ இதன் வழியாக ரஷ்யா அண்ட் ஈரானுடைய பாண்டிங் என்பது மிகப்பெரிய ஒரு பாண்டிங்காக, மிகப்பெரிய ஒரு மாற்றமாக நிகழும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அந்த அளவு போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில், செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து இந்த தனி பலஸ்தீனம் அமைய வேண்டும் என்பதற்கான ஓட்டெடுப்பு நடக்க இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து 97% வாக்கு என்பது தனி பலஸ்தீனம் வேண்டும் என்ற அளவுக்கு தான் நடைபெறும் அப்படிங்கிறது நமது பார்வையாக இருக்கு. ஆனால் அதே போல அதே இடத்துல இந்த வீட்டோ என்ற நாசகரமான இந்த அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா இந்த இடத்துல மீண்டும் அதை வீட்டோ செய்து ரத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த வீட்டோ என்ற அதிகாரம் இந்த அமெரிக்கா கையில் இருக்கும் வரைக்கும் ஐநாவில் எவ்வளோ பெரிய தீர்மானங்கள் நிறைவேற்றி 100க்கு 99% தனி பலஸ்தீனம் ஆதரவு வேண்டும் என்ற செய்திகள் கொடுக்கப்பட்டாலும் இங்கே வீட்டோ என்ற அதிகாரம் அதை இலகுவான முறையில் தள்ளுபடி செஞ்சுட்டு போயிடும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதேவேளை ஈரானுடைய தலைவர் அமீர் அப்துல்லா இங்கே போய் நியூயார்க் போயிருக்கிறாரு. அவரும் இதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியும் நமக்கு இங்கே வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து ஹமாஸ் படையுடைய ஒரு சிறப்பான படை, இந்த படையுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல் நசர் அல் சலாஹுத்தீன். இந்த படை பார்த்தீங்கன்னா வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய தனி பிரிகேடர், ஹமாஸை போல இவங்களும் ஒரு பிரிகேடர், ஹமாஸுடைய வழிகாட்டுதல் தான் செயல்படுறாங்க. ஸோ இந்த வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய இவர்கள் இஸ்ரேலுடைய ஜிம்கிம் என்று சொல்லக்கூடிய இராணுவ தளத்தை துல்லியமாக குறிவைத்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா 2 தினங்களுக்கு முன்னாடி கொலேனியன் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பிரிகேடரை கண்ணி வெடிகள் வச்சு அவங்கள முற்றுமுழுதுமாக அழிச்சிருக்காங்க, இல்லை பல நபர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இவருடைய தாக்குதலை, குறிப்பாக ஹிஸ்புல்லா இந்த ஹமாஸுடைய தாக்குதல் மூலம் தினமும் கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அனுதினமும் இஸ்ரேலுடைய இராணுவ துருப்புக்களுக்கு 60 நபர்களுக்கு கைகால் இழப்பு, கைகால் உடையிறது, எலும்புகள் பாதிக்கப்படுறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டே இருக்கு. அப்போ 60 நபர்கள் டெய்லியும் ஊனமுற்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி நம்மளால் பார்க்க முடியுது. அதே வேளையில ஹிஸ்புல்லா இன்றைய தேதியில் நடத்தின ஒரு தாக்குதல், ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை 2 இடங்கள், நான் சொன்ன மாதிரி நேற்று அந்த ஒரு குறிப்பான மெட்டுலா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நடத்தின ஹிஸ்புல்லா நடத்தின தாக்குதல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 இஸ்ரேலிய துருப்புக்கள் எல்லாமே இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. அதே மாதிரி மெட்டுலாவுக்கு அடுத்தது வந்து குறிப்பாக அரம்ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், இங்கே வந்து வெஸ்ட் பிரிகேட் என்று சொல்லக்கூடிய 166வது பெட்டாலியன், இஸ்ரேலுடைய பெட்டாலியன் குரூப் எல்லாமே அங்கே இருக்கிறாங்க. இவங்க மேலே ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதோடைய ஃபுட்டேஜ் வெளியிட்டிருக்காங்க. இந்த ட்ரோனில் கேமராவை கட்டி விட்டு அந்த ஃபுட்டேஜ் அவங்களை எப்படி தாக்குதல் நடத்துகிறோம் அப்படிங்கிற ஃபுட்டேஜ் வெளியிட்டிருக்காங்க. நிச்சயமாக அந்த ஃபுட்டேஜ் மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன, ட்ரோனுடைய அந்த தாக்குதல் எல்லாமே துல்லியமாக இலக்கு வைத்து எந்தவித தவறும் இல்லாமல் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்கள் இன்னைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லா ஹமாஸுடைய தாக்குதலை தாண்டி காசாவுக்கான ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, காசாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிலைமை என்னன்னா, இஸ்ரேல் தங்களது தாக்குதலை குறைச்சிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து இவர்கள் நேரடியாக ஈரானோடு ஃபைட் பண்றோம் அப்படிங்கிறதுனால காசா பகுதியிலேருந்து பல பெட்டாலியன் குரூப் எல்லாத்தையும் வெளியெடுத்துட்டாங்க. ஒரே ஒரு பெட்டாலியன் குரூப் இருக்கு. இது குரூப் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, கிழக்குல இருந்து வடக்கு, அதாவது தெற்குல இருந்து வடக்கு போங்கிற அறிவிப்பு மீண்டும் கொடுத்தாங்க. அதாவது வடக்குல இருந்து 5-6 மாதங்களுக்கு முன்னாடி தெற்கு நோக்கி ரஃபாவை நோக்கி வந்தாங்க. இப்போ மீண்டும் நீங்க உங்களுடைய சொந்த இடங்களுக்கே வீடுகளுக்கே போயிடலாங்கிற ஒரு அறிவிப்பு வந்தனால பல்வேறு காசா மக்கள் எல்லாமே வடக்கு நோக்கி சொந்த இடங்களுக்கு போகக்கூடிய வேளையில அந்த இடத்துல அவர்கள் மேல தாக்குதல் நடத்துவதற்காக ஒரு பெட்டாலியன் குரூப் வந்து அந்த இடத்துல இருந்து கொண்டு தான் இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய பல பெட்டாலியன் குரூப் எல்லாமே காசா பகுதியிலேருந்து வெக்கேட் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாமே ஹிஸ்புல்லா கூடயும் ஈரானோடைய, குறிப்பாக ஈரானோட போர் செய்யணும், சண்டை போடணும் அப்படிங்கிறதுல பின்னடையாம நின்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ இன்னைக்கு தாக்குதல் குறைந்தால் கூட இன்னைக்கு காசாவோட உயிரிழப்பு என்பது சற்று அதிகரித்து கொண்டுதான் இருக்கு. காரணம், பசியாலும் வறுமையாலும் பஞ்சத்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவு நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய சூழல்னாலும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு காரணத்தாலும் அந்த மக்கள் எல்லாமே இன்னைக்கு இறந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில தான் மலேசியாவில இருந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மருத்துவ குழு வந்திருக்கு. இவங்க எல்லாமே எலும்பியல் நிபுணராக காணப்படுறாங்க. 2 வாரங்கள் அங்கே இருக்கக்கூடிய அல் குத்ஸ் மருத்துவமனை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலேசியாவை சார்ந்த ஒரு மருத்துவமனை, அல் நாசர் மருத்துவமனை போன்ற பல இடங்களில் இவங்க சேவையாற்ற தயாராக இருக்காங்க. குறிப்பாக அல் குத்ஸ் மருத்துவமனையில் 2 வாரங்கள் தங்க போகிறாங்க. ஸோ இங்கு அடிபட்டு கொண்டிருக்கக்கூடிய காசாவுடைய மக்கள், அதாவது எலும்பு உடஞ்சோ அல்லது எலும்பு பாதிப்பு, எலும்பு சம்பந்தமான எந்த விஷயங்களாக இருந்தாலும் உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க ஒரு நவீனத்துவம் கொண்ட மலேசியாவுடைய ஒரு மருத்துவ குழு அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு காசா வந்து அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இந்த குழுக்கெல்லாம் பரக்கத்தையும் ஹைரையும் கொடுக்கணும். இந்த குழுவின் வழியாக அந்த காசா மக்கள் எல்லாமே பயனடையணும் அப்படிங்கிற ஒரு துவாவை நம்ம அழுத்தம் திருத்தமாக வைத்துக் கொள்வோம். மேலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஈரான் இதை முன்கூட்டி, அதாவது இஸ்ரேல் மீதான தாக்குதலை முன்கூட்டி சொல்லி அடிச்சனால இந்த இழப்பு என்பது மக்கள் தொகை மற்றும் மக்கள் மீதான பொதுமக்களின் மீதான இழப்பு இல்லாம குறிப்பாக இராணுவ தளங்களை நோக்கிய தாக்குதலாக அது அமைஞ்சிருந்துச்சு. ஒருவேளை இவங்க முன்கூட்டி அறிவிக்காம செஞ்சிருந்தா கூட பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்க மாட்டாங்க, இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேல தான் நடத்தியிருப்பாங்க. அந்த தாக்குதல் மிக வீரியமா இருந்திருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஈராக்கில் இருக்கக்கூடிய எர்பில் ஆகட்டும், இலேட் ஆகட்டும், அதே போல வந்து அங்க இருக்கக்கூடிய ஹர்மான் ஆகட்டும், இது போன்ற இடங்கள்ல சில மாதங்களுக்கு முன்னாடி தாக்குதல் நடத்துறாங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்கு மொசாதுடைய சயப் என்று சொல்லக்கூடிய ஒரு குழு இருந்துச்சு. ஸோ அந்த மொசாதுடைய சயப் குழுவை நோக்கி தாக்குதல் நடத்துறாங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய எர்பில், இட்லிப் இந்த இரண்டு இடங்களில் நடத்தின தாக்குதலில் முற்றுமுழுதுமாக அந்த மொசாதுடைய தலைமை அகமே அழிஞ்சிருச்சு. பல நபர்கள் இறந்தாங்க. இது வந்து சொல்லப்படாத, முன்னறிவிப்பு செய்யாத ஒரு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லலாம், ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லலாம், உடனடியான தாக்குதல். ஸோ இந்த தாக்குதல் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஸோ அது போல தாக்குதல் வந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேல் மேலே வந்து ஈரான் நிகழ்த்தலை. லீகலாக நீ என்னுடைய தூதரகத்தை அடிச்ச, திருப்பி நான் உன்னை அடிக்கிறேன், அது லீகலாக அமையும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை. சொல்ல போனால் நான் சொன்ன மாதிரி போரை விரிவாக்கம் செய்யணுங்கிற நோக்கம் கிடையாது. இது வந்து ஒரு அறிவிப்பு. சொல்லப்போனால் மேற்குலக நாடுகளுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஈரான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இதற்கு நான் மீண்டும் வந்து தாக்குதல் நடத்துறேன்னு இஸ்ரேல் இன்னைக்கு கிளம்பி தாக்குதல் ஒருவேளை நடத்திடுச்சுன்னா இது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய போராக மாறும். பெரிய போராகனா மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதான் யதார்த்த செய்தியாக காணப்படுது. ஏகதேசம் இஸ்ரேல் நிச்சயமாக உடனடியாக இந்த ஈரான் மேலே தாக்குதல் நடத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கொஞ்சம் தாமதப்படுத்தி இருக்கு, கொஞ்சம் யோசிக்குது, நிதானிக்குது. நான் சொன்ன யூத ரப்பிகள் எல்லாமே இதை தடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஈரானோடு நேரடியாக போர் செஞ்சால் எவ்வளோ பெரிய இழப்பு ஏற்படும் அப்படிங்கிற விஷயங்களை ஓரளவு புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இதை தாண்டி நெத்தன்யாகு குருட்டுத்தனமாக பைத்தியகாரத்தனமாக ஈரான் மேலே தாக்குதல் நாங்கள் மீண்டும் நடத்தணும்னு ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது ஈரானோடது பலமாக இருக்கும். அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு முன்னாடி ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து மேற்குலகத்தில் பல நாடுகளில், குறிப்பாக இஸ்ரேல் பேஸ் எங்கெங்கே இருக்கோ, இஸ்ரேலுக்கு மற்றும் இந்த உக்ரைனுக்கு இராணுவ தளவாடங்கள் எங்கெங்கே மேற்குலகில் ஏற்றுமதி ஆகுதோ, ஜெர்மனி, பிரிட்டனு, பிரான்ஸ், இன்னும் சில நாடுகள் ஏற்றுமதி ஆகுதோ, அந்த நிலையங்களை எல்லாத்தையும் உளவு விமானங்களை பயன்படுத்தி, உளவுத்துறையை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் அது பாரிய இழப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட எப்படி ஆயிருக்குன்னா இங்கே ஈரானும் ரஷ்யாவும் ஒரு மிகப்பெரிய வலுவான சக்தியாக மாறிக்கொண்டு ஒரு டாமினேட் பண்ணி கொண்டிருக்கிறது. கூட சீனாவும் வடகொரியாவும் இணைந்து அந்த பங்குல ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. பிரிக்ஸ் என்ற கூட்டமைப்பின் வழியாக ஒரு பெரிய பிரம்மாண்ட ஒரு செயல்பாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் நேட்டோ என்ற ஒரு விஷயத்தை கையில் வைத்துக்கொண்டு அமெரிக்கா, இந்த இஸ்ரேல் மற்றும் பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் மேலெழும்பி இந்த பிரிக்ஸோடு போர் செய்ய மோது ட்ரை பண்ணிட்டு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா பிரிக்ஸ் என்ற அமைப்பு வலுவா இருப்பதற்கு அடிப்படை காரணமே சீனா, ரஷ்யா, ஈரான் தான். ஸோ இந்த நாடுகள் இந்த கூட்டமைப்பை உருவாக்கக்கூடாது, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகள் எல்லாமே தலையெடுக்கக்கூடாது, மத்திய கிழக்க நம்மளுடைய அதிகாரத்தை நம்ம விட்டு விரட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் இன்னைக்கு ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணிட்டு இருக்குது. வரக்கூடிய தேர்தலையும் சில ஆதாயங்கள் வேணுங்கிறதுக்காக அமெரிக்கா போலியான நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.